Welcome back to J P All Subject. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேவநேய பாவாணர் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவருடைய பெற்றோர் அப்படின்னு பார்க்கும்போது ஞானமுத்து பரிபூரணம். அவருடைய காலம் வந்து ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலேருந்து பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அடுத்தது அவருடைய ஊர் பார்த்தோம்னா சங்கரன் கோவில். கல்வி அப்படின்னும் போது அவர் என்ன படிச்சிருந்தார் அப்படின்னா, பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ், பிஓஎல். ஸோ இது எல்லாமே அவர் படிச்சிருந்த கல்வி தகுதிகள். அடுத்தது இவருடைய காலம் வந்து இயரில் பார்க்கும்போது, வருடத்தில் பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இவருடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு என்னென்ன பேர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, மொழி ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் அப்படின்னு நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் இவருக்கு இருந்திருக்குது. அடுத்தது இவருடைய முக்கிய குறிப்புகள் அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன முக்கிய குறிப்புகள் அப்படின்னா, மன்னிப்பு அப்படின்றது உருது சொல். அந்த மன்னிப்பை வந்து நம்ம மன்னிப்புன்னு சொல்லாமல் பொறுத்து கொள்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா இந்த தேவநேய பாவாணர். அடுத்தது பாருங்கள், தமிழை ஆளன வளர்த்து மாண்புற செய்தவர் தேவநேய பாவாணர். அடுத்தது மறைமலை அடிகளுடைய தனித்தமிழ் கொள்கையை நாடு முழுக்க பரப்பியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுவும் தேவநேய பாவாணர். இது ஒன் வேர்டில் கேட்பாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. மறைமலை அடிகளின் தனித்தமிழ் கொள்கையை நாடு முழுக்க பரப்பியவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். தமிழை ஆளன வளர்த்து மாண்புற செய்தவர் அப்படின்னாலும் அந்த கொஷினுக்கு ஆன்சரும் தேவநேய பாவாணர். அடுத்து மன்னிப்பு உருது சொல் அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு டக்குன்னு கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வர்றது யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு இன்னொருத்தவரை பற்றி பார்க்கலாம். Thank you.